வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 13/7/2020க்கான தேங்காய் பருப்பின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை. அந்தியூரில் குறைந்தபட்சமாக 80 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 97 ரூபாய் 69 காசுகளுக்கும், பொங்கலூரில் குறைந்தபட்சமாக 76 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 97 ரூபாய் 60 காசுகளுக்கும், வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக 65 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய் 30 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 89 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 100 ரூபாய்க்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக 92 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 100 ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக 78 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 95 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல் வேலூரில் குறைந்தபட்சமாக 94 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 100 ரூபாய் 29 காசுகளுக்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக 74 ரூபாய் 15 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 85 ரூபாய் 5 காசுகளுக்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக 62 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 99 ரூபாய் 15 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் குறைந்தபட்சமாக 93 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 105 ரூபாய் 50 காசுகளுக்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக 70 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 94 ரூபாய்க்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக 92 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக 91 ரூபாய் 91 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 95 ரூபாய் 31 காசுகளுக்கும், வடக்கிபாளையத்தில் குறைந்தபட்சமாக 65 ரூபாய் 86 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 87 ரூபாய் 11 காசுகளுக்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக 90 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக 82 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 84 ரூபாய்க்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 93 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 96 ரூபாய் 15 காசுகளுக்கும், பெருந்துறையில் குறைந்தபட்சமாக 45 ரூபாய் 45 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 100 ரூபாய் 26 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 50 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 96 ரூபாய் 15 காசுகளுக்கும், கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக 85 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 96 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோபிசெட்டிப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக 94 ரூபாய் 25 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 96 ரூபாய் 9 காசுகளுக்கும், பெத்தப்பம்பட்டியில் அதிகபட்சமாக 100 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 13/7/2020க்கான தேங்காய் கொள்முதல் விலை நிலவரம். மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய் 35 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 31 ரூபாய்க்கும், ஒட்டன்சத்திரத்தில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், அரச்சலூரில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 33 ரூபாய் 33 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய் 50 காசுகளுக்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய் 35 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 31 ரூபாய்க்கும், பல்லடத்தில் குறைந்தபட்சமாக 22 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய் 90 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 31 ரூபாய்க்கும், குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும், வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய் 20 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல் வேலூரில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 30 காசுகளுக்கும், ஓமலூரில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய்க்கும், காரமடையில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. சேலத்தில் குறைந்தபட்சமாக 19 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும், மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக 19 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக 21 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 32 ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 26 ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக 26 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கோவையில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 50 காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய் 15 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய் 20 காசுகளுக்கும், திருப்பூரில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 25 ரூபாய்க்கும், பெருமந்துறையில் குறைந்தபட்சமாக 19 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பேராவூரணியில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய் 85 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 28 ரூபாய் 50 காசுகளுக்கும், புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 35 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வடமதுரையில் அதிகபட்சமாக 25 ரூபாய்க்கும், சூலூரில் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும், அவிநாசியில் அதிகபட்சமாக 27 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஈத்தாமொழியில் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், வடசேரியில் அதிகபட்சமாக 30 ரூபாய்க்கும், தேனியில் அதிகபட்சமாக 27 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் அதிகபட்சமாக 29 ரூபாய்க்கும், பவானியில் அதிகபட்சமாக 28 ரூபாய் 50 காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் அதிகபட்சமாக 33 ரூபாய் 33 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் குறைந்தபட்சமாக 25 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 29 ரூபாய் 30 காசுகளுக்கும், மேலூரில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 33 ரூபாய் 70 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.